மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆனை எளிதில் ஓதிட என்கிற இந்த வகுப்பில் இந்த ஓதுவதற்குரிய சட்டங்களை எல்லாம் அறிந்துவிட்டு முதன் முதலாக அல் ஃபாத்திஹா என்று சொல்லக்கூடிய முதல் அத்தியாயத்தை, அல்ஹம்து சூரா என்று சொல்லக்கூடிய முதல் அத்தியாயத்தை எப்படி நம்ம எழுத்து கூட்டி வாசிப்பது என்பதை நம்ம சென்ற நேற்று நம்ம பார்த்தோம். இதை வந்து சும்மா சொல்லித் தருவதை விட ஒரு ராகத்தோடு இதை வந்து நீங்கள் ஓதினால்தான் மனப்பாடம் பண்ணுவதற்கு எளிதாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ராகம் வராது, வழங்குதா பாட்டு இதெல்லாம் வரவே வராது. அதனால நல்ல ராகமாக சொல்லக்கூடிய நம்ம தலைமை மர்க்கசுடைய என்டிஎஃப்உடைய இமாம் அவர் நல்ல ராகமாக குரல் இனிமையாக ஓதுவார். அவரை வைத்து அந்த முழு முழு சூறாவை ஓத வைத்து உங்களுக்கு அதை போடுறோம். அதை வச்சு நீங்கள் என்ன செய்யணும், அவரோட சேர்ந்து நீங்கள் ஓதுங்க. ஓதும்போது என்ன ஆகும்னா, அந்த அல்ஹம்து சூறாவை ஒவ்வொரு ஆயத்தையும் எப்படி வாசிக்கணும், எந்த மாதிரி எந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும், நீட்டணும் என்பதெல்லாம் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஓதணும். அந்த அல்ஹம்து சூறாவை ஃபாலோ பண்ணி ஓதுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது ஒவ்வொரு ஆயத்தையும் ரெண்டு மூணு தடவை ஓதுவார். அதே மாதிரி என்ன செய்யுங்க, பார்த்துக்கிறங்க. இப்போ அதை உங்களுக்கு அல்ஹம்து சூறா இப்போ போட்டு விடுவோம், இதை பார்த்துருங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الفاتحة. الحمد لله رب العالمين. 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 الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم.
الرحمن الرحيم. مالك يوم الدين. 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 إياك نعبد وإياك نستعين. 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 اهدنا الصراط المستقيم. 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 صراط الذين صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை என்டிஎஃப்.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் doctor M A Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், நரிப்பையூர்.
S D Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom S D Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், Chennai. Contact M N D nine three eight one double zero four one double two or zero double four four two one eight double zero two zero.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை என்டிஎஃப். இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
ஆர் கே ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு R K gold house, nine triple four one four one three zero one.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை. இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துவா செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார், கள்ளக்குறிச்சி. மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ். அனைத்து வகை பழங்கள், அனைத்து வகை காய்கறிகள், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் வகைகள், இறால், நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் ஃப்ரெஷ். மூன்மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம், விலை மலிவு, கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை மூன் ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள். முகவரி மூன் ஃப்ரெஷ், இலக்கம் இரண்டு, ஜோன்ஸ் தெரு, மண்ணடி மூன்மார்ட் அருகில், மண்ணடி, சென்னை ஒன்று. தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி, மயிலாடுதுறை.
உங்களுக்கு அரபி படிக்க தெரியாதா? குர்ஆன் ஓத தெரியாதா? குர்ஆனை ஓதிட ஆர்வமாக இருக்கிறீர்களா? உங்களுக்காக பி ஜைனுலாப்தீன் அவர்கள் எழுதிய எளிய நடையிலான புத்தகம் தான் குர்ஆனை எளிதில் ஓதிட. அரபி எழுத்துக்களை சரியாக புரிந்து கொள்ளவும் எளிதாக வாசிக்கவும் இன்றி எழுதிடவும் வாங்கி பயன்பெறுங்கள். விலை ரூபாய் முப்பது மட்டுமே. தொடர்புக்கு Moon Publications nine triple four two seven six three four one.
Mannady பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மூன்மார்ட் கொடு.
மூன்மார்ட் மண்ணடி, மாஸ்கான் சாவடி மற்றும் கொடுங்கையூர்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துவா செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹ்மத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியடைய துவா செய்கிறோம். Athirai Royal Tiles Park, E C R road, Adirampattinam.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன். பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி. இன்ஷா அல்லாஹ் மேலப்பாளையத்தில் பி ஜே பேசுகிறார். மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் வருகிற பிப்ரவரி ஏழு ஞாயிறு அன்று மேலப்பாளையம் பஜார் திடலில் என் டி எஃப் தலைவர் பி ஜே உரையாற்றுகிறார். கொள்கையை காக்க குடும்பத்தோடு வாரீர்.
இப்போ அடுத்ததாக நம்ம ஏற்கனவே சொன்ன பிரகாரம் கடைசி அத்தியாயத்துக்கு வந்துட்டோம். நூற்றி பதினாலாவது அத்தியாயம். இந்த அத்தியாயம் தான் சூரா. இந்த சூறாவுக்கு பேர் அன்னாஸ், சூரத்துன் நாஸ், நாஸ் என்கிற அத்தியாயம். இந்த நாஸ் என்கிற அத்தியாயம் தான் ரொம்ப சின்ன அத்தியாயம் தான். நூற்றி பதினாலாவது சூறா அத்தியாயமாக இருக்கிறது. ஆறு வசனம் இருக்குது. இதில் வந்து முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் பார்க்குறீங்களா? இது அதே தான், அல்ஹம்துக்கு பார்த்தது தான். பிஸ்மில்லா தனியாக சொல்லித்தர வேண்டியதில்லை. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் என்றாலும் அதில் ஒரு பிஸ்மில்லா இருக்கும். நாஸ் என்றாலும் அதுக்கு ஒரு பிஸ்மில்லா இருக்கும் ஆரம்பத்தில். ஃபலக்குன்னு சொன்னாலும் அதுக்கு ஆரம்பத்தில் ஒரு பிஸ்மில்லா இருக்கும். எல்லா சூறாக்கள்லாம் என்ன இருக்கும்? ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு இருக்கும். அதை நீங்கள் அல்ஹம்து சொன்ன அடிப்படையில் இதையும் பார்த்துக்கிறங்க. நம்ம குல் அவுதுலேருந்து போவோம். ஃபஸ்ட்டு வசனம் என்னன்னு கேட்டால் காஃப் இருக்குது. அந்த காஃபுக்கு என்ன இருக்குது? ஊனா இருக்குது. ஊனா உகர குறியீடு கூனா வச்சு. லாம் இருக்குது, அதில் சுக்கூன் இருக்குது, இல் கூ இல் குல். அதுக்கப்புறம் என்ன இருக்குது? அலிஃப் இருக்குது. அலிஃபுக்கு மேலே போட்டிருக்கு ஆனா. அதுக்கப்புறம் அயின் இருக்குது, அயனுக்கு உகர குறியீடு போட்டிருக்கு ஊனா. வாவு வேற இருக்குது, சுக்குன்னு வேற போட்டிருக்கு, நீட்டணும் ஊ அவூது. அப்புறம் தால் இருக்குது, தாலு தாலுக்கு வந்து உகர குறியீடு இருக்குது ஊனா. குல் அவுது அவுது என்று வருது. அதுக்கப்புறம் இந்த பாங்கிற எழுத்து இருக்குது, பாவுக்கு கீழே கோடு பீனா. ராங்கிற எழுத்து இருக்குது, மேலே கோடு ராணா பீர. அதுக்கப்புறம் பா இருக்குது, அந்த பாவுக்கு வந்து கீழே கோடு பீனா பீரபின்னு இருக்கா. அந்த பாவுல அந்த டபுள் டபுள்யூ மாதிரி சத்து இருக்குது, இப்பன்னாவும் பீனாவும் ஆச்சு. அப்போ பி ரப்பி, அது இல்லாட்டி பி ரபி, அது போட்டால் பி ரப்பி என்று வந்துடுது. இந்த ரப்பிங்கிறத கொண்டு போய் அடுத்ததில் சேர்க்கணும். எப்படி சேர்க்கணும்? அந்த அலிஃபை விட்டு போடுங்க.
அது லாமை விட்டு போடுங்க, ஒன்றுமே இல்லை. அதில் என்னத்தில் இருக்குது? நூனு தான் அப்புறம் இருக்குது. அந்த நூனை தான் அந்த பியை வந்து நூனில் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும் பொழுது அந்த நூனு என்னவா இருக்குன்னு கேட்டால், அது மேலே ஒரு அகர குறியீடும் இருக்கிறது, அழுத்துவதற்குரிய சத்தும் இருக்குது, இன்னன்னாவும் நாவண்ணாவும் இருக்குது. அப்போ பி ரப்பின்னா, அந்த சத்து இல்லாட்டி பி ரப்பினான்னு வரும். அந்த சத்து இருந்தால் பி ரப்பின்னா, சீன் இருக்கிறது, கீழே கோடு இருக்குது, சி நாசி. அப்போ குல் அவுது பி ரப்பின் நாசி என்று மொத்தமாக வாசிச்சிங்கன்னா அதோட நிறுத்திடுவீங்க, அந்த ஆயத்தை முடிச்சிருவீங்க. நாசின்னு சொல்லாம நாஸ், குல் அவுது பிரப்பின் நாஸ் அப்படி முடிச்சிடணும். நாசி மலிக்கின் நாசின்னு சேர்த்தீங்கன்னா அப்போ வந்து உள்ளபடி அதில் வாசிச்சிடணும். இரண்டாவது வசனத்தை பாருங்க. மீம் இருக்கிறது, மீமுக்கு மேலே கோடு இருக்கு மானா. அப்புறம் லாம் இருக்கிறது, அது கீழே கோடு இருக்கு லீனா, மலி மானா லீனா மலி. அப்புறம் காஃப் இருக்குது, கீழே கோடு இருக்கு கீனா, மலிக்கி, மா லி கி மலிக்கி. அதுக்கப்புறம் வந்து இந்த அலிஃபு லாமுக்கு ஒன்றும் போடலை, விட்டுருங்க. அடுத்து நூனு தான் இருக்குது. நூனில் ரெண்டு அடையாளம் இருக்குது, ஒன்று அகர குறியீடு, ஒன்று அழுத்த குறியீடு. அப்போ அழுத்த குறியீடுக்கு இன்னொன்று சேர்த்துக்கிறன்னு, அகர குறியீடுக்கு நாண்டு சேர்த்துக்கிறணும். இன்னென்ன நானா இருக்குது. அப்போ மலிக்கியோட சேருங்க, மலிக்கி என்னென்ன நான் மலிக்கின்னா, சீன் இருக்கு, கீழே போட்டிருக்கு சி, மலிக்கின் நாசி. அதோட வக்ஃபு செஞ்சு நிப்பாட்டினா மலிக்கின் நாஸ். அதோடு நிறுத்துவதாக இருந்தால் மலிக்கின் நாஸ், நிறுத்தாமல் சொல்வதாக இருந்தால் மலிக்கின் நாசி. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, அந்த அலிஃபு கீழே கோட்டு இருக்குது ஈனா. அதுக்கப்புறம் லாம் இருக்குது. லாமுல வந்து இப்படி நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க, அலிஃபு சின்ன அலிஃபு போட்டிருக்காங்க, அது லாவண்ணா போயிடும். லாமை போட்டு இப்படி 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 போட்டு போட்டால் லானா, நிற்கிற மாதிரி ஒரு அலிஃபு போட்டாங்கன்னா லாவண்ணா. அப்போ லாவண்ணா போட்டிங்கன்னா என்ன ஆயிரும்னு கேட்டால் இலா, ஈனா லாவண்ணா இலா. அப்புறம் ஹாங்கிற எழுத்திற்கு கீழே கோடு இருக்கு ஹி, இலாஹி. அதுக்கப்புறம் வந்து அலிஃப் இருக்குது, அதுக்கு எந்த குறியீடும் இல்லை. அதுக்கப்புறம் லாம் இருக்குது, அதுக்கு எந்த குறியீடும் இல்லை. அதுக்கப்புறம் நூன் இருக்குதுக்கு அதுக்கு வந்து ரெட்டை குறியீடு இருக்குது. என்ன ரெட்டை குறியீடு? அகர குறியீடு ஒன்று இருக்குது, அழுத்த குறியீடு ஒன்று, சத்து ஒன்று இருக்கிறது, ஃபத்தகு ஒன்று, ஜபர் ஒன்று இருக்கிறது. அப்போ எப்படி படிக்கணும்? இந்த ஹீயை கொண்டு போய் அங்கே அழுத்த, அங்கே கொண்டு போய் அழுத்தணும். ஹின்னாண்டு இலாஹி. அப்புறம் என்னென்ன நாவண்ணா இலாஹின்னா சீனா, சீனை கீழே கோடு, இலாஹின் நாசி, மலிக்கின் நாசி, இலாஹின் நாசி. அப்படி சேர்த்து ஒரு மூச்சில் இல்லாமல் ஒன்று ஒன்றா சொல்லணும்னு வச்சிங்கன்னா மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், இஸ்ல நிப்பாட்டிடணும். அதுக்கப்புறம் வந்து மீம் இருக்குது, கீழே கோடு மீனா.
நூன் இருக்கிறது, அதில் மெய்க்குறியீடு சுக்குன்னு இன்னன்னா மீனா இன்னன்னா மின். அதுக்கடுத்து ஷீன் இருக்கிறது, மேலே கூட ஷானா. அப்புறம் ரா இருக்குது, ராவுக்கு வந்து ரெண்டு குறியீடு இருக்குது, கீழே ஒரு இகர குறியீடு இருக்கிறது, மேலே வந்து அழுத்த குறியீடு இர்ரன்னா ரீனா, வெறும் கீ கீழே கோடு மட்டும்தான் ரீனா. இப்படி போட்டால் இர்ரு ப்ளஸ் ரீ ரெண்டு எழுத்து அதுக்குள்ளே இருக்குது. அப்போ ஷர்ரி ஷானா இர்ரன்னா ரீனா, அந்த ஒரு எழுத்து ரெண்டா வாசிக்கணும். ஷானா இர்ரன்னா ரீனா, ஷர்ரி மின் ஷர்ரி. அடுத்து என்ன செய்யறோம்னு கேட்டால் அலிஃப் இருக்குது, அலிஃபை விட்டுற வேண்டியதுதான். இல்ல ஆரம்பிக்குது, இல்லுலேருந்து ஆரம்பிக்க இயலாது. அப்போ முந்தின ரீ இருக்குல்ல, அதில் கொண்டு போய் கோர்த்துருங்க. ஷர்ரில் ஷர்ரி ரீ இருக்குதுல்ல, அதை கொண்டாந்து இந்த இல்லில் ஜாயிண்ட் பண்ணுங்க, ஷர்ரில். அல்லது மின் ஷர் நிப்பாட்டிட்டீங்களா, அலிஃபுக்கு ஒரு அகர அல் அல் வஸ்வாசுன்னு சொல்லுங்க. இந்த சொல்லை தனியாக உடைச்சி சொன்னீங்கன்னா அல் வஸ்வாசுன்னு சொல்லணும், சேர்த்துட்டீங்கன்னா ஷர்ரில் வஸ்வாசுன்னு சொல்லணும். இப்போ நம்ம சேர்த்த கொண்டு போயிடுவோம். அப்போ மீ மீனாவுக்கு முதல்ல ஆரம்பத்துல வாங்க, மீம் இருக்கு, கீழே கூட மீனா, நூன் இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது இன்னன்னா மின், அப்புறமேல ஷீன் இருக்கிறது, மேலே கூட ஷானா, ரா இருக்கிறது, அது கீழே ஒரு கோடும் இருக்கிறது, அழுத்தர குறியீடும் சேர்ந்து இருக்கிறது, இர்ரன்னா ரீனா மின் ஷர்ரி. அதுக்கப்புறம் இல் இருக்குது, மின் ஷர்ரில். அதுக்கப்புறம் வா இருக்குது, வாவு இருக்குது, மேலே கோடு இருக்கு வானா. அதுக்கப்புறம் சீன் இருக்கிறது, அதில் சுக்குன் இருக்கு, இஸ்ஸன்னா வஸ் வா இஸ் வஸ். அப்புறம் வானா இருக்குது, மேலே கோடு இருக்குது வானா, பக்கத்தில் அழிவு போட்டிருக்காங்க வாவண்ணா வா வஸ் வா. அப்புறம் சீன் இருக்கு, கீழே கோடு இருக்கு சி வசுவாசி மின் ஷர்ரில் வசு. அந்த இல்ல இங்கிட்டு சேர்த்து விட்டுறணும். அந்த உங்களுக்கு இல்லு இருக்கும்ல, அந்த இல் வசுவாசன் வாசிக்க இயலாததுனால இந்த சுக்கூனுள்ள எழுத்தை கொண்டு அங்கிட்டு சேர்த்து விட்டுருங்க. மின் ஷர்ரில் வசுவாசி வசுவாசி ஆயிடுச்சா. அதுக்கு அடுத்து என்ன செய்றீங்கன்னா அலிஃப் இருக்குது, ஒன்றும் போடலை விட்டுருங்க. அதுக்கப்புறம் லாமு தான், அலிஃப் மாதிரி தான் இருக்குது, லாமு தான் அது. அந்த லாமுக்கு என்ன இருக்குது, சுக்குன் இருக்கு, இல்லைன்னா இருக்குது. இல்லைன்னா அவ்வளோ வாசிக்க இயலுமா? வாசிக்க இயலாது. அப்போ முந்தின எழுத்தெல்லாம் உங்களுக்கு சேர்க்கணும். சேர்த்தீங்கன்னா அந்த சீனாவோட இல்லைன்னாவை சேருங்க. சில் மின் ஷர்ரில் வசுவாசில், அந்த இல்லைங்கிட்டு முடிச்சு விட்ருங்க. இந்த இல்லுல ஆரம்பிக்கிற எழுத்தை பூராவுமே நீங்கள் என்ன செய்யணும்னா முந்தின சொல்லோட கோத்துட்டீங்கன்னா நீளமாக சொல்றது மனசுக்கு வர வாயில வராது. ஆரம்பத்தில் நீளமாக சொல்றது நல்லா பழகிட்டீங்களா மின் ஷர்ரில் வசுவாசில் ஹன்னாசன் கோர்த்துக்கிட்டு போகலாம். கோர்க்க கஷ்டப்படக்கூடிய தூக்க காலத்தில் என்ன செய்யணும்னு கேட்டால் இல்லுன்னு வரக்கூடிய சுக்கூன்ல ஆரம்பிக்குதுல்ல மெய் எழுத்துல, அதை பூரா முந்தின சொல்லோட சேர்த்து சேர்த்து விட்டுருங்க. எப்படி மின் ஷர்ரி இருக்குல்ல, இல்லுன்னு ஆரம்பிக்கல, அந்த இல்ல வந்து அந்த சொல்ல இருந்தாலும், அதாவது ஷர்ரி இல்லைன்னா இருக்குதா, இல் வசுவாசன் படிக்க இயலாது தானே. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டா இல் என்பது அங்கிட்டு சேர்த்து விட்டுருங்க. மின் ஷர்ரில் அந்த சொல்ல சொல்லும் போது இந்த மாதிரி வர்ற எல்லா இடங்கள்லையும் இந்த இந்த இடத்தில் உள்ள சுக்கூனி உள்ள முதல் எழுத்தை முந்தின சொல்லோட சேர்த்து சொன்னால் உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் வரும். பழகுன பிறகு மொத்தமாக சொல்லிடுவீங்க, மின் ஷர்ரில் வசுவாசில் ஹன்னாஸ் சொல்லிடுவீங்க. பழகுற வரைக்கும் எப்படி வரும்னு கேட்டால் அதை வந்து நீங்கள் துண்டு துண்டாக சொல்லி பழகணும்ல, அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ வாங்க, ஷானா இருக்குதா, ரா இருக்குதா, ஷர்ரின்னு வந்துருச்சா? அந்த ஷர்ரியோட இந்த ரெண்டாவது சொல்லுல உள்ள இல்ல சேர்த்துருங்க, ஷர்ரில் மின் ஷர்ரில் அப்படி பாட்டிக்கிறங்க. அப்புறம் வானாவுல இருந்து ஆரம்பிங்க, வானா, அப்புறம் இஸ்ஸன்னா வஸ், அப்புறம் வாவண்ணா இருக்கா, வாவுக்கு மேலே கூட அலிஃப் இருக்கா, மின் ஷர்ரில் வசுவா வசுவா, அப்புறம் சி இருக்கு வசுவாசி. அந்த வசுவாசியோட என்ன செய்யணும்னு கேட்டா அடுத்து கவனிக்கணும், அதுல சுக்குன் இருக்குது, அப்ப இல்லைங்க சேர்த்து விட்டுருங்க. வசுவாசில், வசுவாசின்னு இந்த சொல்லுல இருக்குது, அடுத்த சொல்லுல இல் இருக்குது, இல்ல கொண்டு அந்த சொல்ல சொல்ல முடியாது, அதனால அந்த இல்ல வந்து இங்கிட்டு சேர்த்து விட்டுருங்க. வசுவாசில் முடிச்சுட்டு ஹானாவில இருந்து ஆரம்பிங்க. ஹே இருக்குது, ஹேக்கு மேல கோடு இருக்குது ஹானா, அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, மேலே கோடு இருக்கு நானா, ஹனன்னு வந்துடும். அதோட சத்து வேற இருக்குது, இன்னன்னா நானா இருக்கு, ஹன்னன்னு வந்துடும். அதோட அலிஃப் வேற நீட்டுருக்கு போட்டிருக்காங்க, நாவண்ணா வைக்கி விட்டாங்க, ஹன்னா ஹானா இன்னன்னா நாவண்ணா ஹன்னா. அப்புறம் சீன் இருக்கு, கீழே கூட இருக்கு ஹன்னாசி, மின்ஷர்ரில் வசுவாசில் ஹன்னாசி. அந்த ஹன்னாசின்னு சொல்லாம அந்த ஆயத்தை முடிச்சிங்கன்னு சொன்னா ஹன்னாஸ் மின் ஷர்ரில் வசுவாசில் ஹன்னாஸ் அப்படி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து அலிஃப் இருக்குது, விட்டுற வேண்டியது, லாம் இருக்குது, சுக்கூன்ல ஆரம்பிக்குது. சத்துனால் சுக்கூன் தானே, இல்லைன்னா லானா தானே அது. லானா லாம் இருக்குது, மேலே ஒரு கோடு இருக்குது, இந்த சத்தும் இருக்குது. சத்து இருந்தால் என்ன அர்த்தம்? அதில் லானாவும் இருக்குது, இல்லைன்னாவும் இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னாலும் ஆரம்பிக்குது, இல்லைன்னாலும் ஆரம்பிக்க முடியாததுனால அந்த அலிஃபுக்கு ஒரு ஆனாவை போட்டுருங்க. ஆனா போட்டு ஆனா இல்லைன்னாலும் அல்ல அல்லன்னு படிச்சிருங்க. அதுக்கப்புறம் தால் இருக்குது, தாலு கீழே கோடு இருக்குது, தீனா. அப்புறம் ஏ இருக்கு, சுக்குன் இருக்குது, தீ என்ன அல்லதி அப்படி படிக்கணும். அல்ல அல்லதி என்று படிச்சிடலாம். அப்படி இல்லாம நீங்க முதல் ஆயத்தோட இதை சேர்க்க நினைச்சீங்கன்னா ஹன்னாசின்னு முடிச்சிங்கல்ல, ஹன்னா சில்லதின்னு சேர்த்து விட்ருங்க, அப்ப அலிஃப் வேண்டியது இல்லை. ஹன்னாஸ் அல்லதின்னா அலிஃபை போட்டுக்கிறங்க, ஒரே மூச்சில் போடுறீங்கன்னு சொன்னா அந்த சேர்த்து அலிஃபை விட்டுருப்புங்க. ஹன்னா சில்லதி அல்லது ஹன்னாஸ் அல்லதி சேர்த்து படிச்சா ஹன்னா சில்லதி. அந்த நாலாவது ஆயத்தை அப்படி நிப்பாட்டிங்க, ஹன்னாஸ் முடிச்சிட்டீங்க. அடுத்த ஆயத்தை தனியாக ஓதுறீங்க, அது சுக்கூன்ல ஆரம்பிக்க இயலாது, அலிஃபை போட்டுற வேண்டியதுதான் அல்லதி. அதுக்கப்புறம் யா இருக்குது, அதுக்கு ஊனா இருக்குது, உகரம் இருக்குது யூனா. வாவு இருக்குது, அதில் அகரம் இருக்குது பானா யுவ.
அதுக்கப்புறம் சீன் இருக்குது, அதில் சுக்குன் இருக்குது, இசன்னா இருக்குது, யுவஸ். அப்புறம் வாவு இருக்குது, அதுக்கு இகரம் கீழே கோடு இருக்குது, யுவஸ் வி. அதுக்கப்புறம் சீன் இருக்குது, அதுக்கு உகர சு இருக்குது, யுவஸ் விசு, யு வஸ் விசு, யு வா is we சு, யு வஸ் விசு. அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, அது கீழே கோடு போட்டிருக்கு ஃபீனா. அப்புறம் ஏ இருக்குது, அதுக்கு சுகுன் போட்டிருக்காங்க, ரெண்டும் சேர்ந்து ஃபீ என்ன ஃபீ. அந்த ஃபீ ஏ இல்லாட்டி ஃபி, ஏ இருந்தால் ஃபீ நீட்டுறது உள்ளது, கி என்ன மீ என்ன தீ என்ன மாதிரி ஃபீ என்ன. அதுக்கப்புறம் சாது இருக்குது, சாதுக்கு என்ன இருக்குது, உகர குறியீடு இருக்குது சு. அப்புறம் தால் இருக்குது, அதுக்கும் உகர சுது, சூனா தூணா சுது. அந்த தாளை வந்து ஒரு வாவை போட்டு சுக்குன் போட்டு நீட்டிடுறாங்க, தூணாவை வந்து தூணாக்கி விட்றாங்க. அந்த தாளும் வாவும் சேர்ந்து தூ சுது சூனா தூவண்ணா சுது. அப்புறம் வந்து ரா இருக்குது, ராவுக்கு கீழே போட்டிருக்கு சுதூரி, சுதூர் என்று நிப்பாட்டிக்கலாம். சுதூரி சுதூரின்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்ததில் கொண்டே கோர்க்கணும். எப்படி கோர்க்கணும்? அடுத்து அலிஃப் இருக்குதா, அலிஃபு வாசிக்கக்கூடாது. அடுத்து லாம் இருக்குதா, அதுக்கு ஒன்றும் போடலை, வாசிக்கக்கூடாது. அடுத்து நூன் இருக்குதா, நூனில் தான் ஆரம்பிக்கணும். நூனில் என்ன இருக்குது? அகர குறியீடு ஒன்று இருக்குது, அழுத்த குறியீடு ஒன்று இருக்குது, இன்னன்னாவும் நாவண்ணாவும் இருக்குது. இன்னாண்டு ஆரம்பிக்க இயலாது. அப்போ அந்த ரீயோட தான் கொண்டாந்து கோர்க்கணும். சுதூரின்னா சுதூரின்னாண்டு சேர்த்துடணும். அதுக்கப்புறம் வந்து சீன் இருக்குது, சீனு கீழே கோடு இருக்குது. அப்போ சி சுதூரின்னாசி சுதூரின்னாசி நிப்பாட்டினீங்கன்னா சுதூரின்னாஸ் என்று வச்சிடணும். அதுக்கடுத்து வந்து மீன மீ இருக்குது, நா இருக்குது மீன. அப்புறம் இல் இருக்குது மீனல். அதுக்கப்புறம் ஜீமு கீழே இருக்குது ஜி மினல் ஜி. அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, அதில் டபுள் குறியீடு இருக்கிறது, இன்னன்னாவும் நானாவும் இருக்குது ஜின்ன. அப்புறம் தீ இருக்குது ஜின்ன தீ மினல் ஜின்ன தீ. அதுக்கப்புறம் வாவு இருக்குது, அதுக்கடுத்து அலிஃபு இல்லாமல் இருக்குது, ஒன்றுமே போடலை அதுக்கு. நூனுக்கு தான் குறி இருக்குது. நூனில் என்ன இருக்குது? அகர குறியீடு இருக்குது, சத்தம் இருக்குது. ஒன்னா ஒன்னா சீனு கீழே இருக்குது ஒன்னாசி. இப்படி துண்டு துண்டாக வாசிச்சிட்டோம். இதை வந்து நல்ல உச்சரிப்போடவும் கிராத்தாவும் இனிமையாக ஓதுறதுக்கு அந்த நம்ம பள்ளியுடைய இமாமும் ஓதி இருக்கிறாரு. அதை உங்களுக்கு ஜாயிண்ட் பண்ணுறோம். அவர் ஓதும்போது நீங்கள் அவரோட சேர்ந்து சேர்ந்து என்ன செய்யணும், ஓதணும். அவர் ஒரு ஒவ்வொரு ஆயத்தையும் ரெண்டு மூணு தடவை ஓதுவார், அதோட சேர்ந்து ஓதணும். மொத்த சூறாவையும் ஓதி காட்டுவார். அப்படி ஓதுனீங்கன்னா அந்த சூறா எப்படி ஓதணும்னு மனசில் பதிஞ்சு போயிடும். இது முடிஞ்ச பிறகு கூட டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம், திருப்பி திருப்பி அதை ஓதி பார்த்துக்கலாம். இன்ஷா அல்லாஹ் மீதி பாடத்தை அடுத்த வாரத்தில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
بسم الله الرحمن الرحيم. سورة الناس. قل أعوذ برب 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 الناس. ملك ملك ناس.
மலிக்கின்
ملك ناس. ملك ناس. ملك ناس. ملك الناس. ملك الناس. ملك الناس. إله الناس. إله الناس. إله الناس. إله الناس. إله الناس. إله الناس. من شر الوسواس الخناس. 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 الذي يوسوس في صدور الناس. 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 الذي يوسوس في صدور الناس.
الذي يوسوس في صدور الناس. الذي يوسوس في صدور الناس. من الجنة والناس. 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 قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.